மாடு கயிறு வேண்டாம், சத்து உட்கார வச்சிருக்க. இருபது நிமிஷம் கடைசி அஞ்சு பிடிக்கிறோம். அடுத்த இருபது நிமிஷம் கடைசி அஞ்சு முட்டி பிடிக்கலாம். சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற துதியனி எஸ் கே கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்மானம் ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் காமாஸ் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாவாசி தங்கவேல் அம்பலம் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போ அந்த அப்போ அந்த பைக்கெல்லாம் கழுத்து பைக்கெல்லாம் சார்ஜ் இருக்கப்ப பஸ் போக பாருங்க. பைக்கெல்லாம் சார்ஜ் போறது விளையாட்டு சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட துதியனி எஸ் கே கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் பேட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்டி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்கா ஊரணி காளியம்மன் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க காளையர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற துதியனி எஸ் கே கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் கட்டி பதவி பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெற்று விடுவோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எரி மலையா தீ பிளம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ்பிடிப்பது அவ்வளவு எதிரோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது பைக் எடுக்கிறீங்களா? உண்மையிலே டூ பிள்ளை கொடுக்க சொல்லலாம். நாலு பேர் கம்பெனி போக விழா கமிட்டி போக அப்ப கேட்கிறா உங்களுக்கு ஆசை. ஐயோ, நாலு பேர் போகிறது பைக் கூட நீங்க பஸ் இருக்கீங்க, போய் தள்ளி விட்டுவாங்க பைக்கை. போக விழா கமிட்டி நாலு பேர் போக போக அந்த பைக்கெல்லாம் சாத்தி விட்டுவாங்க அப்படின்னு தெரியாது. பஸ் ரொம்ப நேரம் போராடிட்டு இருக்கான்.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறு உச்சமிட்ட மாமல்ல மருதுபாண்டிய கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற புதிய ஓடித்தான் புரியக்கூடாது, புரியக்கூடாது, உட்காரக்கூடாது. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற மாட்ட விட்டுருவோம், மாட்ட விட்டுருங்க.